ரொம்ப குளிரான ஊரில் இட்லி மாவை எப்படி புளிக்க வைக்கிறது? 2 கப்பு இட்லி அரிசி கை பொறுக்கிற அளவு சுடு தண்ணியில் 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை கப்பு உளுந்து 2 மணி நேரம் சாதாரண தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உளுந்தும் அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நிஞ்சா மிக்சியில் 4 நிமிஷம் ஹை ஸ்பீடில் அரைக்கிறேன். உளுந்து மாவு நல்லா சாஃப்டாக பொங்கி வந்ததுக்கப்புறம் அது கூடவே அரிசியும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மறுபடியும் அரைக்கலாம். நிஞ்சா மிக்சியில் ஹை ஸ்பீடில் வச்சா அரிசி அரைகிறதுக்கு 6லேருந்து 7 நிமிஷம் ஆகும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கடைசியில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வரைக்கும் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போதே மாவு கொஞ்சம் சூடாயிரும். நம்ம மாவு எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தான் மாவு இருக்கணும். ஏன்னா மாவு புளிச்சு வரும்போது பாத்திரத்தில் மேலே வரைக்கும் வந்துடும். குளிரான ஊரில் எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி அவன் இருக்கும். மாவு பாத்திரத்தை அந்த அவனுக்குள்ளே வச்சு மூடிட்டு அவனுக்கு உள்ளே ஒரு லைட் இருக்கும், அதை ஆன் பண்ணிடணும். லைட் ஆன்லேயே வச்சு 8 மணி நேரம் இல்லை ஒரு நைட்டு ஃபுல்லும் இருந்தால் மாவு நல்லா புளிச்சிரும். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இதில் இட்லி ஊற்றுனா நல்லா சாஃப்டாக வரும். நான் இந்த மாவை நைட்டு ஃபுல்லும் அவனில் வச்சுட்டு காலையில் தான் எடுத்திருக்கேன்.